ஒரு மனிதாபிமானத்தோடு மக்களை அணுக வேண்டும் என்றால் நீங்க பாம்பை தொட்டா கூட உங்க முகத்துல கூச்சம் இல்லாம வைக்கிற அந்த மனநிலை வேணும். அந்த இயல்புத்தன்மை பெருசா, அல்லது கால் ஊனமுற்ற ஒரு பெரியவர் மேடையில நிற்கும் போது வந்து வணக்கம் போட்டு அவரை கண்டுக்காம போன ஒரு செயல் பெருசா? இதுதான் ஒப்பீடு. இந்த இந்தியாவிற்கு தேவை மனிதாபிமானத்தோடு கலந்த ஆளுமை.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.
இன்னைக்கு மிக முக்கியமான காலகட்டத்தில் இருக்கும், அது மட்டும் தெளிவு. இந்தியாவினுடைய பிரதமரை போன தேர்தலுக்கு இவர்தான் பிரதமர்னு முதலில் குரல் கொடுத்தவர் சொன்னாரா? யார் ஏத்துக்கிறீங்களோ இல்லையோ, என் மனசாட்சிப்படி இவர் தான்டா முதல்வர். அன்னைக்கு பப்புனாங்க, இன்னைக்கு அது ஆப்பா இருக்கு. அவர் அன்னைக்கு சொன்ன வார்த்தை தான் இன்னைக்கு வந்து நிக்குது. ராகுல் அவர்களுடைய பேச்சுக்களை நீங்க எவ்வளவு பேர் பார்த்திருக்கீங்கன்னு தெரியல. நான் ஒரு சில சம்பவங்களை சொல்றேன். அந்த ரெண்டு முக்கியமான சம்பவம் தேவைப்படுது, அதனால சொல்றேன். அவருடைய இன்டர்வியூ, அவருடைய உலகம் சார்ந்த ஊடகத்தினுடைய இன்டர்வியூ, ராகுல் காந்தி அவர்களுடைய ஊடக இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா மிக மிக புத்திசாலித்தனமா இருக்கும். ஒரு பொருளாதார நிபுணர் பேசுற மாதிரி இருக்கும். அதே சமயத்தில் இந்த இந்தியா எதுக்குள்ள கட்டமைக்கப்படணும், எதை நோக்கி போகணும், காங்கிரசினுடைய கடந்த கால மைனஸ்களையும் அவர் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு தான் பேசுறார். அது அந்த தலைமுறையினுடைய பார்வை. இப்ப என்னுடைய தலைமுறை, என்னுடைய அணுகுமுறை இது அப்படிங்கிறதுல அவர் தெளிவா இருக்கார். இது ஒண்ணு. ரெண்டாவது, போன பாராளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரியிலையும் நினைக்கிறேன், கன்னியாகுமரியோ நாகர்கோயிலையோ முதல் பொதுக்கூட்டம், காங்கிரசினுடைய பொதுக்கூட்டம், ராகுல் காந்தி அவர்கள் வர்றாங்க. அந்த இடத்துல ஒரு ஸ்பீக்கர் இது மாதிரி அவர் நின்று பேசுறார். இங்க தங்கபாலு அவர்கள் நினைக்கிறேன், அவர் வந்து இங்கிருந்து அவர் பேசுனது உள்வாங்கி தமிழ்ல மொழிபெயர்க்கணும். இப்ப இங்க ஸ்பீக்கர் வச்சிருக்கு இல்லையா, அது மாதிரி பெரிய பெரிய ஸ்பீக்கர் வைக்கும் போது அது எக்கோ அடிக்கும். அவர் பேசுனது நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. இப்ப இங்கேயே எக்கோ அடிக்குது. அதுபோல அவர் பேசின உடனே இவருக்கு சரியா புரியாம அதை தடுமாறி தடுமாறி மொழிபெயர்த்தார். அவர் அங்க இருந்துகிட்டு மறுபடியும் அதை சொல்றார். மறுபடியும் இது தொடர்ச்சியா நடந்தது. ஆனா ஒரு முகசுளிப்பு இல்லை. நீங்க யோசிச்சு பாருங்க, தமிழ்நாடு முழுக்க இருக்கும் முதல் பொதுக்கூட்டம், அந்த முதல் பொதுக்கூட்டத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துருச்சு. சரி, அவர் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு கூட அவர் வெளிக்காட்டிக்காம போயிட்டார், அப்படியே வச்சுக்குவோம். செகண்ட் வயநாடு, வயநாட்டுல போய் இதே மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஒரு பெரியவர் ஒருத்தர் மொழிபெயர்த்துக்கிட்டு இருக்காரு. அங்கேயும் இதே பிரச்சனை. ஒடியான்ட்டார், கெட்ட ஒடியாந்து மைக்கெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணி அப்புறம் நின்று அந்த மொழிபெயர்ப்பு நடக்குது. சிரிச்சுக்கிட்டே ஒரு வீட்டுல ஒரு பெரியவர் இருந்து ஒரு பையன் வந்து ஒரு பேரன் எப்படி அதை அணுகுனா எப்படி இருக்குமோ அதுதான். அங்கேயும் ஒரு கோபம் இல்லை, ஒரு முகச்சுளிப்பு இல்லை. அப்ப இயல்பிலேயே அவர்கள் ஒரு மனிதாபிமானமும் அந்த மேடை நாகரிகமும் அதை அணுகக்கூடிய ஒரு தன்மை உள்ள நபர். ரெண்டாவது புத்திசாலித்தனமான விஷயங்களை பேசக்கூடிய ஒரு நபர். இப்படி இந்தியாவினுடைய பன்முகத்தன்மைக்கு ஒரு புதிய பார்வையும் ஒரு புதிய அந்த அது இப்படி போயிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஒரு நபராக அவர் இருக்கார். அதை ஏத்துக்கிறோம். அடுத்தது பிரியங்கா காந்தியை பத்தி ஒண்ணு சொல்லிடுறேன். அதுவும் என்னை பாதிச்ச சம்பவங்கிறதுனால இது பதிவு பண்றேன். போன தேர்தல், இதே பாராளுமன்ற தேர்தலில் உத்தரப்பிரதேசமோ அல்லது வாரணாசியோ எங்கேயோ ஒரு இடம் போறாங்க. போகும்போது ஒரு 10 பாம்பாட்டிக்கு உட்கார்ந்துருக்காங்க. இவங்க போறாங்க, போயிட்டு கிட்ட உட்கார்றாங்க. அது கேமராலாம் வைக்கப்படுது. ஒருவேளை அது ஊடகம் இந்த தேர்தல் சமயத்துல ஒரு ஸ்ட்ரெண்டாவே இருக்கட்டும், அவங்க எல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன பண்ணுவேன், பயந்து பெரிய வீடு நானே இப்ப போய் பாம்பெல்லாம் அப்படி சுத்தி வச்சு தூரம் 4 அடி தூரம் தான் உட்காருவேன். இது என்ன பண்ணிச்சு, பக்கத்துல போய் ஒரு சேர் போட்டு உட்காந்துக்குச்சு. அவன் ஏதோ சொல்றான், இது ஏதோ பேசுது, அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்காங்க. கேட்டு திடீர்னு அந்த பாம்பாட்டி ஒரு கூடையை பிரிக்கிறான். கூடையை பிரிச்சா உள்ள ஒரு பாஞ்சு, ஒரு 6-7 குட்டி பாம்பு குட்டி இருக்கு. இது என்ன பண்ணுச்சு, பேசிக்கிட்டே இருந்து டக்குன்னு கையில எடுத்துக்கிச்சு. எடுத்து இப்படி பாக்குது, சிரிச்சுக்கிட்டே பாக்குது. சரி, இதெல்லாம் வந்து தைரியம்னு கூட ஒத்துக்கலாம். போட்டாச்சு. போட்ட பிறகுதான் நான் சொல்ல வர்றது. போட்ட பிறகு பேசிக்கிட்டே இங்க கையை இப்படி வச்சுக்கிச்சு, இப்படி தொடக்குது, இப்படி வச்சுக்கிச்சு, வாயில கை வச்சுக்கிச்சு. இது பாம்பு குட்டியை தொட்ட கையோடு அது தன் முகம் வாய் எங்கும் அந்த கையை கொண்டு போகுது இயல்பா. அது கேமராவுக்கெல்லாம் இல்லை, நீங்க அப்படியெல்லாம் கொண்டு போயிட முடியாது. ஏன்னா அந்த பாம்பை நீங்க தொடர்ந்து தைரியமா இருக்கா, தொட்ட பிறகு அந்த பாம்பினுடைய ஃபீல் இருக்கு இல்லையா, அது இயல்பா நம்ம தொடாத இடம். அப்ப நமக்கு முகத்துல கூட அதை வைக்க மாட்டோம். ஏன்னா அது வளர்ந்த பொண்ணு, படிச்ச பொண்ணு, மேல்மட்டத்தில் இருக்கிற பொண்ணு, தாராளமா தோண்டி முகத்துல வச்சிருவாங்களா, அலர்ஜி வரலாம், முகமே கூட நாளைக்கு என்ன வேணாலும் ஆகலாம். அப்படி ஒரு மனநிலை இருக்கும் இல்லையா. ஆனா அந்த பெண் இயல்புல அது ரொம்ப இயல்பா இருக்கும் அந்த ஃபுட்டேஜ். எனக்கு அந்த ஃபுட்டேஜ் பெரிய அளவுல பாதிச்சது. அரசியலை தாண்டி ஒரு மனிதாபிமானத்தோடு மக்களை அணுக வேண்டும் என்றால் நீங்க பாம்பை தொட்டா கூட உங்க முகத்துல கூச்சம் இல்லாம வைக்கிற அந்த மனநிலை வேணும். அந்த இயல்பு தன்மை பெருசா, அல்லது கால் ஊனமுற்ற ஒரு பெரியவர் மேடையில நிற்கும் போது வந்து வணக்கம் போட்டு அவரை கண்டுக்காம போன ஒரு செயல் பெருசா? இதுதான் ஒப்பீடு. இந்த இந்தியாவிற்கு தேவை மனிதாபிமானத்தோடு கலந்த ஆளுமை. அந்த ஆளுமை தமிழ்நாடு முதல்வரிடம் இருக்கிறது என்பதனால் நான் இந்த மேடையை உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.
S.A. College of Arts and Science. For admissions, visit www.saces.ac.in.